வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து John Deere 3028 EN mini tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே பெல் ஐக்கானை ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere 3028 EN mini tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய TN 99 registration number கொண்ட வண்டிங்க. ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. இந்த John Deere 3028 EN mini tractor இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த John Deere 3028 EN mini டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. 28 HP power கொண்ட இன்ஜினுங்க. PTA வந்து 5 பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTA power கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்ட ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள் செய்ய முடியுங்க. தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலே பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே ஏதுவாகி இருக்குங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வரப்பாக்கியில் தங்குதடையின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால சேற்றளவு பணிகளுக்கு கேஜில் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. கை செட்டு பெட்டுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா பக்காவான அப்படியே இருக்குங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால வண்டி வந்து ஜெனியூட்டியாக இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். 4 டயர்களுமே ஃபுல் டயர் பட்டன் அப்படியே இருக்குங்க. அவர் மீட்டர் தெளிவாக தெரியுமா உங்களுக்கு வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா John Deere 3028 EN டிராக்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. அதே சமயத்தில் நல்ல மைலேஜும் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள் அனைத்துக்குமே பார்த்திங்கன்னா சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தருன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வாழை மரங்களுக்கிடையே பட்டம் ஏறுத்தும் கட்டும் பணிகளும் இந்த வண்டி கொண்டு செய்ய முடியுங்க. அவர் மீட்டர் வியூ பண்ணியிருக்கான் பார்த்துக்குங்க. ஒரே 499 மணி நேரம் தான் ஓடிக்குதுங்க. 500 மணி நேரம் வண்டி ஓட்டியிருக்காங்க. பேக் டயரு ஃப்ரண்ட் டயரு ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கு பார்த்துக்குங்க.
கம்மலந்த டயர் எந்த அளவுக்கு பட்டனோட இருக்குதுன்னு. இந்த John Deere 3028 மினி டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. John Deere 3028 EN mini tractor கிடைக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,90,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த John Deere 3028 EN mini டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.